அன்பார்ந்த Tamil commerce Kathir YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னா, முன்னாடியே சொல்லியிருந்தேன் போன கிளாஸ்லேயே, இரட்டை பதிவு கணக்கியல் முறையின் பொன்னான விதிகளை தருக. இந்த கணக்கில் பொன்னான விதி, இந்த விதியை வச்சு தான் நம்ம நிறையா கணக்கு பார்க்க வேண்டியிருக்குது. அதனால் இந்த விதி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ இந்த விதியை வந்து யார் வடிவமைப்பு செஞ்சதுன்னா லூக்கா பாசியோலி. இவர் ஒரு இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். இவர் தான் கணக்கியலோட தந்தை. இவர் இந்த கணக்குகளை எப்படி பிரிக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆள்சார் கணக்கு, சொத்து கணக்கு, பெயரளவு கணக்கு என்று மூணு வகையாக படுத்துகிறார். ஆள்சார் கணக்கு, சொத்து கணக்கு, பெயரளவு கணக்கு. இந்த ஆள்சார் கணக்குக்கு விதி எப்படி சொல்கிறார் அப்படின்னா, பெறுவோர் கணக்கு பற்று செய்யணும், தருபவர் கணக்கை வரவு செய்யணும். சொத்து கணக்குக்கு என்ன சொல்கிறார் அப்படின்னா, உள்வரும் சொத்து கணக்கை பற்று செய்யணும், வெளி செல்லும் சொத்து கணக்கை வரவு செய்யணும். மூன்றாவது பெயரளவு கணக்கு, அனைத்து செலவுகளையும் நட்டங்களையும் பற்று செய்யணும். நம்ம பண்ணுற செலவும் நமக்கு வர்ற நட்டத்தையும் பற்று பக்கத்தில் எழுதணும். நமக்கு வர்ற வருமானங்களையும் ஆதாயங்களையும் வரவுகளையும் நம்ம வந்து வரவு செய்யணும். நமக்கு வர்ற வருமானங்களையும் ஆதாயங்களையும் வரவு செய்யணும். இதுதான் இந்த விதி. இந்த விதியை ரொம்ப முக்கியமாக படிச்சுக்கோங்க. பப்ளிக்கில் கண்டிப்பாக கேட்பாங்க. மேலே பாருங்கள் எந்தெந்த வருஷம்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு கொடுத்துருக்கேன். மார்ச் 2019, செப்டம்பர் 20 கேட்டிருக்காங்க, மே 22, ஆகஸ்ட் 22, மார்ச் 2023 கேட்டிருக்காங்க. இந்த வருஷமும் கேட்டாங்க, போன வருஷமும் கேட்டாங்க. வருஷம் வருஷம் கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு மிட்டம் எழுத போகிறீங்கன்னா கண்டிப்பாக அதில் கேட்பாங்க. காலாண்டு எழுத போகிறீங்கன்னா கேட்பாங்க, அரையாண்டு எழுத போகிறீங்கன்னா கேட்பாங்க. அதே மாதிரி உங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம்லையும் கண்டிப்பாக இந்த இது வரும். இந்த விதி கண்டிப்பாக படிச்சிருக்கணும். இந்த கணக்கில் பொன்னான விதியை கண்டிப்பாக படிச்சிருக்கணும். இது கணக்கில் பொன்னான விதின்னு கேட்டாலும் கேட்கலாம், அல்ல இரட்டை பதிவு கணக்கில் முறையின் பொன்னான விதியை தருக அப்படின்னாலும் இதுதான். சரிங்களா? முக்கியமாக இதை பார்த்துக்கோங்க. இதை வச்சு தான் அடுத்த நெக்ஸ்ட் கிளாஸ்லாம் நம்ம கணக்கு போக போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் எந்த கொஸ்டின் படிக்கிறீங்களோ படிக்கலையோ, இந்த ஒரு கொஸ்டினை, இந்த விதியை நல்லா படித்து வச்சுக்கோங்க. நல்ல தரவாக எப்போ கேட்டாலும் சொல்கிற மாதிரி படித்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப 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 முக்கியம். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.